வணக்கம். நீங்க க்ராக்ஸ் செருப்பு பயன்படுத்துறீங்களா அல்லது பாட்டா, லிபர்ட்டி, Relaxo போன்ற பிராண்டுகளை பயன்படுத்துறீங்களா? அப்ப இதை கேளுங்க. இந்த செருப்பு நிறுவனங்களுக்கு இடையே ஒரு பெரிய சட்ட போராட்டம் மீண்டும் நீதிமன்றத்திற்கு வந்திருக்கு. அது என்ன வழக்கு? வாங்க எளிமையா புரிஞ்சுக்கலாம். என்ன இந்த வழக்கு? அமெரிக்க நிறுவனமான க்ராக்ஸ் தங்களோட ரொம்ப பிரபலமான கிளாக் செருப்பு வடிவமைப்ப, அந்த ஓட்டைகள் உள்ள டிசைனை பாட்டா, லிபர்ட்டி, Relaxo போன்ற இந்திய நிறுவனங்கள் காப்பியடித்து விற்கின்றன என்று வழக்கு தொடர்ந்தது. அதாவது மக்களை ஏமாற்றி விற்கிறார்கள் என்பதுதான் குற்றம் சாட்டு. இரண்டு சட்ட விஷயங்கள். இங்கே நாம இரண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கணும். வடிவமைப்பு மீறல். ஒரு டிசைனை நாம அதிகாரப்பூர்வமாக பதிவு செஞ்ச பிறகு அதை மற்றவர்கள் அனுமதியின்றி நகல் எடுப்பது குற்றம். பாஸிங் ஆஃப். ஒரு பிரபலமான பிராண்டின் தயாரிப்பு என்று மக்களை தவறாக நம்ப வைத்து மற்றவர்கள் தங்கள் பொருட்களை விற்பது. உதாரணத்துக்கு, ஒரு பிரபலமான ஹோட்டலின் அதே பெயரையும் லோகோவையும் பயன்படுத்தி பக்கத்திலேயே ஒருவர் கடை திறப்பதை போல. முன்னதாக ஒரு தனி நீதிபதி இந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு டிசைனை பதிவு செஞ்சுட்டா நீங்க வடிவமைப்பு மீறலுக்கு மட்டும்தான் வழக்கு போட முடியும், பாஸிங் ஆஃப் குற்றச்சாட்டுக்கு வழக்கு போட முடியாதுன்னு சொன்னார். ஆனால் உயர் நீதிமன்றம் சொன்னது. இப்போ டெல்லி உயர்நீதிமன்றத்தின் இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு அந்த தீர்ப்பை ரத்து செய்துள்ளது. நீதிமன்றம் மிக தெளிவாக சொல்லியிருக்கு, ஒரு வடிவமைப்பு பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் அந்த வடிவமைப்பை பயன்படுத்தி வேறு ஒருவர் மக்களை ஏமாற்றினால் அவர் மீது பாஸிங் ஆஃப் வழக்கு தொடரலாம். இந்த இரண்டு சட்ட நடவடிக்கைகளும் ஒரே நேரத்தில் கொண்டு செல்வதில் தவறில்லை. அதாவது, ஒரு பொருளின் வடிவமைப்பை பார்த்தாலே அது இன்ன பிராண்ட் என்று மக்களுக்கு தெரிந்தால் அந்த வடிவமைப்பை நகலெடுப்பது தவறு. இனி அடுத்து என்ன? இந்த புதிய தீர்ப்பின் மூலம் க்ராக்ஸ் தொடர்ந்த வழக்குகள் அனைத்தும் மீண்டும் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளன. இனி பாட்டா, லிபர்ட்டி, Relaxo போன்ற நிறுவனங்களுக்கு எதிரான சட்ட போராட்டம் மீண்டும் தொடங்கும். சுருக்கமாக சொன்னால், ஒரு பொருளின் தனித்துவமான வடிவமைப்பை காப்பியடிப்பதற்கு எதிராக நிறுவனங்களுக்கு மேலும் வலுவான சட்ட பாதுகாப்பை வழங்கும் ஒரு முக்கிய தீர்ப்பு இது. இந்த விஷயம் பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.